கர்த்தர் சொல்லுகிறார், இங்கே நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பிற்கு கழுவு. முதல்ல பொல்லாங்கான யோசனைகளுக்கு கழுவு. ரெண்டாவது அக்கிரமத்தை நினைவிலிருந்து உன் உள்ளத்திலே எடுத்து போடு, அப்போ நான் உனக்கு ரட்சிப்பை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் காலையில எழுந்ததுமே ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை கேட்பதற்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். ஆனா நம்ம சொந்த வாழ்க்கையில யோசித்து பார்த்தா, நம்ம அப்பா அம்மா நமக்கு ஒரு பரிசை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. நீ இதுல நல்லா பண்ணினா உனக்கு இதுல இந்த பரிசை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு. நம்ம சொந்த அம்மா அப்பாவே இப்படி சொல்லும் போது தேவன் என்ன செய்கிறார்னா, இந்த ஆசீர்வாதத்தை நான் கொடுக்கிறேன்ப்பா உனக்கு, எனக்கு பாரபட்சம் இல்லை, ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வதற்காக பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில காரியங்களை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி எச்சரிப்பு வசனத்தை இல்ல வார்னிங் இல்ல அட்வைஸ் நம்ம கொடுக்கும்போது நம்ம பிள்ளைங்க எப்படி அப்படின்னு சொல்றாங்களோ அது போலதான் நாம கூட இந்த வசனங்களை ஆசீர்வாதத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ளணும், ஆனா அட்வைஸ் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு மனப்பாங்கு இருக்கும். பிரியமானவர்களே, நம்ம லைக்ஸ்க்காகவோ வியூஸ்க்காகவோ இந்த காட் மார்னிங்கை ஷேர் பண்றது இல்லை. ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் நாம கணக்கு கொடுக்கணும். நம்ம ஆத்மா ஆண்டவருடைய இடத்திலே போய் ரட்சிப்படைய வேண்டும் என்ற ஒரு தாகத்தோடு தான் இந்த காட் மார்னிங்கை நாம செய்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, எரேமியா நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே யூதா விழுந்து போகின்றது. யூதா தேசம் என்பது கடவுளுக்கு பிரியமான தேசமாய் இருந்தது. அப்போ கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்க. யூதா தேசத்தோட கேபிட்டல் இடத்துல எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பிற்கு கழுவு, எந்த மட்டும் நீ அக்கிரமம் நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். ரெண்டு காரியங்களை சொல்ற. பொல்லாப்பிற்கு உன் இருதயத்தை கழுவு, எந்த மட்டும் உன் நினைவுகள் இந்த மாதிரி சிந்தனைகளோடு கூட இருக்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, சிந்தைகள் நம்முடைய வார்த்தைகளாக மாறுகின்றது, வார்த்தைகள் நம்முடைய செயல்களாக மாறுகின்றது, செயல்கள் நம்முடைய டெஸ்டினியாக மாறுகின்றது. இன்னைக்கு நீங்க எதை சிந்திச்சு கொண்டிருக்கீங்க? நான் எதை சிந்திச்சு கொண்டிருக்கின்றேன்? ஆண்டவரே, இப்ப கேட்கும் பொழுது ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை தான் சிந்திக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பல வேளைகளிலே நம்முடைய சிந்தைகள்ல நாம விழுந்து போகின்றவர்களாய் இருக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய சிந்தையை என் பக்கமாக திருப்பு. யூதா மக்கள் என்ன பண்ணுகிறார்னா, அவங்க எல்லாம் வேசித்தனமாக அவங்க எல்லாம் ஐடல் வர்ஷிப் பண்றாங்க. இந்த ஐடல் என்று சொல்லும் பொழுது ஏதோ சிலையை வணங்குவது இல்லை, நமக்கும் கடவுளுக்கும் நடுவாக எது இருக்கிறதோ அது ஒரு மொபைல் கூட ஐடலாக இருக்கலாம். இன்னைக்கு எது உங்களுடைய தடுப்பாக இருக்கின்றது, ஐடலாக இருக்கின்றது, அதை அகற்றி போடு என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இங்கே நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பிற்கு கழுவு. முதல்ல பொல்லாங்கான யோசனைகளுக்கு கழுவு. இரண்டாவது அக்கிரமத்தை நினைவிலிருந்து உன் உள்ளத்திலே எடுத்து போடு. அப்போ நான் உனக்கு ரட்சிப்பை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக நாம் நம்மை தாழ்த்தி கடவுளிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். விடுவிக்கும் இறைவாக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரமில்லை, எப்படி விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்ற இறைவாக்காக இருக்கின்றது. இயேசுவின் நாமத்திலே ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கும் உமக்கும் இடையே இருக்கின்ற எல்லா சிலைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். அதை ஆண்டவரே தகர்த்து போடும்படியாக இயேசுவின் பாதத்திலே விழுந்து ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.